ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் வீட்டில் மீன் தொட்டி மீன் கலர் மீன் வளர்ப்பதை பற்றி பார்ப்போம். மிக மிக நல்லது மீன் தொட்டி வீட்டில் வைப்பது. அது வீட்டில் உள்ள நீரோட்ட அதிர்வுகளை ஏற்படுத்தி வீட்டிற்கு நல்லது பயக்கும். அதில் மீன்கள் சிவப்பு மீன்கள் நிறைய வளர்த்தலாம். ஒரே ஒரு கருப்பு மீன் மாத்திரம் வளர்த்த வேண்டும். கருப்பு மீன்கள் எ எதிர்மறை சக்திகளை உள்கொள்ளும். நாம் இதை எங்கே வைக்க வேண்டும் என்று பார்ப்போம். கிழக்கு வைக்கலாம், வடக்கு வைக்கலாம், வடகிழக்கு வைக்கலாம். வைக்கக்கூடாத திசை தென்கிழக்கு வைக்கக்கூடாது. நாம் இதனை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதில் மீன்கள் இறந்து போவது நமக்கு கஷ்டத்தை தோல் தோற்றுவிக்கும், மனதிற்கு சங்கடம் வரும். அதனுடன் பிரமிடு, கிறிஸ்டல் பிரமிடு ஹாலில் வை.